கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டு போட்டிகள். ஆறாவது கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிகள் கடந்த பத்தொன்பதாம் தேதி சென்னையில் பிரம்மாண்டமாக தொடங்கியது. இதனை பிரதமர் Narendra Modi தொடங்கி வைத்தார். கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டி என்பது என்ன? அடுத்த தலைமுறை வீரர்களை அடையாளம் காணவும் அவர்களை ஊக்குவித்து சர்வதேச தரத்திற்கு உயர்த்தவும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கியது மத்திய அரசு. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள பதினெட்டு வயதிற்குட்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கும் வகையில் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இதன் மூலம் வளர்ந்து வரும் விளையாட்டு வீரர்களை இனம் கண்டு அவர்களின் திறமைகளை ஊக்கப்படுத்தி சர்வதேச அளவில் சிறந்த வீரர்களாகவும் வீராங்கனைகளாகவும் உயர்த்தும் வகையில் இந்த கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுகிறது. பொதுவாக கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் ஆண்டுதோறும் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் நடைபெற்று வருகிறது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கியது. முதல் போட்டி தலைநகரான டெல்லியில் நடைபெற்றது. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கிய இப்போட்டிகள் பிப்ரவரி எட்டாம் தேதி வரை நடைபெற்றது. பதினாறு போட்டிகள் கொண்ட இப்போட்டியில் முப்பத்தி எட்டு தங்க பதக்கங்களை பெற்று ஹரியானா மாநிலம் முதலிடத்தை பிடித்தது. கேலோ இந்தியா போட்டியின் இரண்டாவது போட்டி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பூனே மற்றும் மகாராஷ்டிராவில் நடைபெற்றது. ஜனவரி ஒன்பதாம் தேதி தொடங்கிய இப்போட்டி ஜனவரி இருபதாம் தேதி வரை நடைபெற்றது. பதினெட்டு போட்டிகள் நடத்தப்பட்ட நிலையில் எண்பத்தி ஐந்து தங்கப் பதக்கங்களை வென்று மகாராஷ்டிரா முதலிடம் பிடித்தது. மூன்றாவது போட்டி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அசாம் மாநிலத்தில் நடைபெற்றது. ஜனவரி பத்தாம் தேதி தொடங்கிய இப்போட்டிகள் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற்றது. இருபது போட்டிகள் கொண்ட இப்போட்டியில் எழுபத்தி எட்டு தங்கப் பதக்கங்களை வென்று மகாராஷ்டிரா முதலிடம் பிடித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான நான்காவது போட்டி கொரோனா காரணமாக ஒத்திவைக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஹரியானாவில் நடைபெற்றது. ஜூன் நான்காம் தேதி தொடங்கிய இப்போட்டி ஜூன் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெற்றது.
இருபத்தி ஐந்து போட்டிகள் கொண்ட இப்போட்டியில் ஐம்பத்தி இரண்டு பதக்கங்களை வென்று ஹரியானா முதலிடம் பிடித்தது. கேலோ இந்தியாவின் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான ஐந்தாவது போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போபால் மற்றும் மத்திய பிரதேசத்தில் நடைபெற்றது. ஜனவரி முப்பதாம் தேதி தொடங்கிய இப்போட்டி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை நடைபெற்றது. இருபத்தி ஏழு போட்டிகள் நடைபெற்ற நிலையில் மகாராஷ்டிரா ஐம்பத்தி ஆறு தங்கம் வென்று முதலிடம் பிடித்தது. கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கிய இந்த போட்டிகள் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. இப்போட்டிகள் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி ஆகிய நான்கு நகரங்களில் நடைபெற உள்ளது. போட்டிகள் நடைபெறும் அனைத்து அரங்கங்களும் சர்வதேச தரத்தில் தயார் செய்யப்பட்டுள்ளன. சென்னையில் நேரு விளையாட்டு அரங்கம், மேயர் ராதாகிருஷ்ணன் மைதானம், வேளச்சேரி நீச்சல் குளம் அரங்குகளில் போட்டிகள் நடைபெறுகின்றன. சென்னை நேரு விளையாட்டு அரங்கின் நுழைவாயிலில் செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் சின்னமாக அமைந்த தம்பி குதிரை சிலை மற்றும் பதக்கங்களை கொண்ட வீர மங்கை அமைக்கப்பட்டுள்ளது. இப்போட்டியில் கபடி, ஜூடோ, சைக்கிளிங், தடகள போட்டிகள், கூடைப்பந்து, கால்பந்து, டேபிள் டென்னிஸ், பேட்மிண்டன், நீச்சல், பாக்ஸிங், ஜிம்னாஸ்டிக்ஸ், ஹாக்கி, பளு தூக்குதல், வில்வித்தை, துப்பாக்கி சுடுதல் போன்ற இருபத்தி ஏழு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகின்றன. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள ஐந்தாயிரத்து அறுநூற்று முப்பது இளம் வீரர் வீராங்கனைகள் இப்போட்டியில் பங்கேற்றுள்ளனர். அத்துடன் ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட பயிற்சியாளர்கள் பங்கேற்று வீரர் வீராங்கனைகளுக்கு பயிற்சி அளித்து ஊக்குவித்து வருகின்றனர். விளையாட்டு போட்டிகளை சிறப்பாக நடத்திட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நடுவர்கள் மற்றும் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் இணைந்துள்ளனர். கிராமப்புறங்களில் உள்ள மாணவ மாணவியர் மற்றும் அடிமட்ட திறமைகளை கொண்டுள்ள மாணவ மாணவர்களின் திறமைகளை கண்டறிந்து அதனை ஊக்குவித்து வெளிக்கொண்டு வரும் நடவடிக்கையே இந்த கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டியின் நோக்கமாகும். அது மட்டுமின்றி விளையாட்டுப் போட்டிகள் மீது மாணவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டவும் விளையாட்டுப் போட்டிகள் மூலம் கிடைக்கும் நன்மைகளை உணர்த்தும் வகையில் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் பிரம்மாண்டமாக நடத்தப்படுகிறது. ஒலிம்பிக் போட்டிகள், ஆசிய விளையாட்டுப் போட்டிகள், காமன்வெல்த் போட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் இளம் தலைமுறையினர் அதிக பதக்கங்களை குவித்து வருவதே இந்த கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியின் வெற்றியாகும். இந்த முறை ஸ்குவாஷ் போட்டி அறிமுக விளையாட்டாக இடம்பெற்றிருக்கிறது. இதேபோன்று தமிழரின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பாட்டம் டெமோ போட்டியாகவும் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த போட்டிகளை காண விரும்பும் பொதுமக்கள் டி என் sports என்ற செயலி அல்லது W W W dot S D A T dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவு செய்து போட்டிக்கான அனுமதி சீட்டை இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.
விளையாட்டுப் போட்டிகள் ஒவ்வொன்றும் நடைபெறும் இடம், நாள், நேரம் ஆகியவை குறித்த விவரங்கள் அனைத்தும் இணையதளம் மூலம் வெளியிடப்பட்டுள்ளன. போட்டிகள் சிறந்த முறையில் நடைபெறுவதற்கான கட்டமைப்பு வசதிகள், விளையாட்டு வீரர்கள் தங்குவதற்கான இட வசதிகள், உணவு, போட்டி நடைபெறும் இடங்களுக்கு செல்வதற்கான போக்குவரத்து வசதிகள் என அனைத்து வசதிகளையும் தமிழ்நாடு அரசு சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளது. இப்போட்டியில் பங்கேற்பதற்காக தகுதிகளாக பார்க்கப்படுவது பதினெட்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். அத்துடன் விளையாட்டுத் துறையில் ஆர்வமும் பயிற்சியும் இருக்க வேண்டும். இந்த தகுதிகள் இருந்தாலே இந்த போட்டிகளில் பங்கேற்கலாம். இதுவரை நடைபெற்ற ஐந்து கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளில் மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானா அதிக பதக்கங்களை வென்று முதல் இரண்டு இடங்களை பிடித்துள்ளது. டெல்லி, கர்நாடகா, மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் மூன்றாம் இடத்தில் இடம்பெற்றுள்ளன. இந்த ஆண்டு நடைபெறும் ஆறாவது கேலோ விளையாட்டுப் போட்டியில் தமிழ்நாடு பதக்கங்களை குவித்து பதக்க பட்டியலில் முதலிடத்தை பிடிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எந்த மாநிலம் வெற்றி பெற்றாலும் சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் எதிர்கால இந்தியா ஒளிரும் என்பதில் மட்டும் மாற்றம் இல்லை.